ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு வித்தியாசமான செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். வழக்கமாக நாங்கள் காய்கறி கழிவுகளை செடிகளுக்கு போடுறது பழக்கம். அந்த மாதிரி போட்டப்போ திடீர்னு ஒரு தொட்டிக்குள்ளே இருந்து இந்த மாதிரி செடி வளர்ந்துருந்தது. பார்க்கறதுக்கு இதோட இலைகள் ரொம்பவும் வித்தியாசமாக இருக்குதுல்ல. சரி, இது காட்டு செடியோ என்ன செடியோ தெரியலையே, பார்க்கலான்னு சொல்லி அந்த செடியை எடுத்து பார்த்தோம். அப்போதான் நாங்கள் ரொம்பவும் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு ஆச்சரியமான விஷயம் காத்திருந்தது. நாங்கள் வேஸ்ட்டுன்னு வெட்டி போட்ட சர்க்கரை வள்ளி கிழங்குலேருந்து வளர்ந்துருக்குது இந்த செடி. உடனே நாங்கள் அந்த செடியை எடுத்து நட்டி வச்சிட்டோம். அவ்வளவுதான், ஒரு மாசத்துல கொடி விட்டு ஃபுல்லா எல்லா இடமும் படர ஆரம்பிச்சிடுச்சு. நாங்க தரையில நட்டி வச்சதுனால எல்லா இடமும் வேர் விட்டு வேர் விட்டு படர ஆரம்பிச்சிடுச்சு. அந்த சமயத்துல எங்க வீட்டுக்கு வந்த ஒரு ஃப்ரெண்டு சொன்னாங்க, இந்த இலைய கீரையா சமைச்சு சாப்பிடலான்னு. அட, இது கீரையா, இந்த கீரையை சாப்பிடலாமா அப்படின்னு நினைச்சு கட கடன்னு எல்லா கீரையும் பறிக்க ஆரம்பிச்சோம். இந்த கீரையை எந்த மாதிரி சமைச்சு சாப்பிடலாம் அப்படிங்கறத அந்த பதிவுல போட்டிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம மிஸ் பண்ணாம பாருங்க. ஒரு சில இலைகளை பூச்சி சாப்பிட்டு இருந்தது, அதெல்லாம் விட்டுட்டு நல்ல இலைகளா தளிர் இலைகளா பார்த்து பார்த்து பறிச்சோம். வீட்டுக்கு தேவையான கீரைகள் பறிச்சதுக்கு அப்புறமும் மீதி நிறைய கீரைகள் இருந்தது. பாருங்க, பறிச்சு வச்ச கீரைகள் எவ்வளவு அழகா இருக்குதுன்னு. இப்போ இதை வாஷ் பண்ணிக்கலாம். கீரைகளை நல்லா தண்ணி விட்டு கழுவியாச்சு. இப்போ இதை கட் பண்ணிக்கலாம். இந்த சைஸ்க்கு கட் பண்ணியாச்சா, கீரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எப்படி சமைக்கலாம்னு பார்க்கலாம். கடாய் நல்லா சூடானதும் அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அடுத்ததாக காஞ்ச மிளகாவை கிள்ளி போடுங்க. கூடவே கடுகும் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா வெடிச்சிட்டு உளுத்தம்பருப்பு கலர் மாறினதும் அதோட வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் அது கூடவே கொஞ்சமாக தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கலவைக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்தாதான் தக்காளி சீக்கிரமாக வதங்கி ரெடி ஆகும். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற கீரையை சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அரை கிளாஸ் தண்ணி விட்டு மூடி போட்டுடுங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு திறந்து பார்க்குறப்போ கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ கீரையை நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கீரை ரெடியானதும் ஏற்கனவே வேக வச்சு வச்சிருந்த தோரம் பருப்பை எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. சிறுபருப்பு வேணாலும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி நல்லா வத்துனதும் இதோட தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்க்க பிடிக்காதவங்க அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான், சர்க்கரை வள்ளி கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சு.